அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். ஜெபமாலை மாதத்தில் ஜெபமாலை புனிதர்கள் என்னும் தலைப்பில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஜெபமாலை புனிதரை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று புனித லூயி மரிய மான்ஃபோர்டு என்னும் மாபெரும் மரியன்னை புனிதர், மாபெரும் ஜெபமாலை புனிதர், அவரை பற்றி உங்களோடு பகிர்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். புனித லூயி மரிய மான்ஃபோர்டு மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளர். அவருடைய வாழ்வில் அவர் ஏராளமாக எழுதியிருக்கிறார். அவருடைய இரண்டு நூல்கள் மிகவும் புகழ்பெற்றவை. ஒன்று உண்மையான மரியன்னை பக்தி, இன்னொன்று ஜபமாலின் ரகசியம். இந்த இரண்டு நூல்களையும் வாசிக்காத பிற்கால புனிதர்களோ பிற்கால திருத்தந்தையரோ கிடையாது. எல்லோரும் இந்த இரண்டு நூல்களையும் கண்டிப்பாக வாசித்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் தான் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால். புனித இரண்டாம் ஜான் பால் புனித லூயி மரிய மான்ஃபோர்டின் இந்த நூல்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். புனித லூயி மரிய மான்ஃபோர்டு முற்றிலும் உமக்கே, தோத்துஸ் தூவுஸ் என்பதை ஒரு விருதுவாக்காக வைத்திருந்தார். முற்றிலும் உமக்கே, அன்னை மரியாவை பார்த்து அவர் சொன்னது. ஆகவே இதே விருது வாக்கை புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் தன்னுடைய திருத்தந்தை பணியின் விருது வாக்காக ஏற்றுக்கொண்டார் என்றால் அவருடைய வாழ்வில் லூயி மரிய மான்ஃபோர்டின் தாக்கம் எப்படி இருந்திருக்கும் என்பதை நாம் எளிதாக புரிந்து கொள்ளலாம். புனித லூயி மரிய மான்ஃபோர்ட் அன்னை மரியாவை பற்றி ஏராளமாக எழுதினார், போதித்தார். இளம் பருவத்திலேயே அவர் மரியன்னை பக்தி உள்ளவராக இருந்தார். நற்கருணை மீது பெரிய பற்றுதல் கொண்டவராக இருந்தார். எப்பொழுதும் ஒரு பெரிய ஜெபமாலையை அணிந்திருப்பாராம். அதனால் மக்கள் அவரை ஜபமாலை குரு என்று அழைத்தார்கள். பெரிய ஜெபமாலை ஒன்றை கழுத்தில் அணிந்து கொண்டுதான் அவர் செல்வார். எங்கே போனாலும் நடந்து தான் போயிருக்கிறார். அந்த காலத்தில் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தூரம் அவர் நடந்தே சென்று போதித்தார். எளிமையாக வாழ்ந்தார். ஆகவே ஜபமாலை ஜபிக்கின்றவர்கள் புனித மரிய மான்ஃபோர்டிடமிருந்து இதையும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் எளிமையாக வாழ வேண்டும். நாம் அன்னைக்கு தியாகம் செய்பவர்களாக வாழ வேண்டும் என்பதையும் புனித லூயி மரிய மான்ஃபோர்ட் அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வாழ்வில் பல செய்திகளை நாம் பார்க்கிறோம். கடவுள் மட்டுமே, காட் அலோன் என்பது அவருடைய ஒரு முக்கியமான ஒரு இலக்காக இருந்திருக்கிறது. அவருடைய எழுத்துக்களில் 150 தடவைக்கு மேல் கடவுள் மட்டுமே என்ற சொல்லாடல் வந்திருக்கிறதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் கடவுள் மட்டுமே என்கிற நிலைப்பாடு கொண்ட ஒரு மனிதனுடைய வாழ்வில் அன்னை மரியாவுக்கு என்று சிறப்பான இடம் இருந்தது. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே அன்னை மரியா மீது பக்தி கொண்டவர்கள், ஜெபமாலை ஜபிக்கின்றவர்கள் கடவுளுக்கே முதன்மை என்பதை மறந்துவிடக்கூடாது. சில சமயங்களில் மரியன்னை மீது பக்தி கொண்டவர்கள், மாதாவுடைய பிள்ளைகள் மாதாவை நோக்கி மன்றாடுகிறார்கள், ஜெபமாலை ஜெபிக்கின்றார்கள். ஆனால் இறை வார்த்தையை வாசிப்பதில்லை, நற்கருணை வாங்குவதில்லை, நற்கருணை பக்தி இல்லை, மாதா பக்தி மட்டுமே இருக்கிறது. இது தவறு என்பதை எல்லா மரியன்னை புனிதர்களும் திருஅவையின் வரலாற்றில் நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர்தான் புனித லூயி மரிய மான்ஃபோர்டு, மிகப்பெரிய மரியன்னை புனிதர். ஆனால் நற்கருணையை மையப்படுத்தியவர். கடவுள் மட்டுமே, காட் அலோன் என்கிற சொல்லாடலுக்கு சொந்தக்காரர். ஆகவே கடவுளை முதன்மைப்படுத்த வேண்டும். கடவுளை விட மேலானவர் அன்னை மரியா அல்ல, இயேசுவை விட மேலானவர் அன்னை மரியா அல்லர். இயேசு வழியாக நாம் இறை தந்தையிடம் செல்வது போல அன்னை மரியா வழியாக நாம் இயேசுவிடம் செல்ல வேண்டும். இந்த இறையியல் தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். இந்த தெளிவு இல்லாத ஒரு சிலரும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவர்கள் திரு அவையின் வரலாற்றில் இந்த மரியன்னை புனிதர்களிடமிருந்து இந்த தெளிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா புனிதர்களும் அன்னை மரியா மீது பக்தி உள்ளவர்களாக இருந்தார்கள். எல்லா புனிதர்களும் ஜபமாலை ஜபித்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவருடைய வாழ்வின் மையமாக கடவுள் மட்டுமே இருந்தார், இயேசு மட்டுமே இருந்தார். ஆகவே அன்னை மரியா நம்முடைய தாய், நமக்காக பரிந்து மன்றாடுபவர். அவரை நாம் வாழ்த்துகிறோம், அவரை நாம் வணங்குகிறோம், அவரோடு இணைந்து நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இருக்கிறோம். இதை உணர்ந்து புனித லூயி மரிய மான்ஃபோர்ட் போலவே நாமும் ஜபமாலை ஜெயிப்போமாக, அன்னையை வாழ்த்துவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.